யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் பொறுப்பதிகாரி வைத்தியர் archchuna ramanathan போலீசாரால் கைது செய்யப்பட உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த நிலையில் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியசாலைக்கு வந்துள்ள நிலையில் அங்கு பலத்த police பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதுடன் விசேட அதிரடிப்படையினரும் குவிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த வைத்தியரிடம் விலகல் கடிதம் ஒப்படைக்கப்பட்ட போதும் அலுவலக நேரமில்லை என்பதனால் ஏற்க மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த வைத்தியசாலையில் தொடர்ந்தும் பதற்ற நிலை நிலவி வருவதாக எமது யாழ்ப்பாண செய்தியாளர் கூறுகின்றார். இது தொடர்பான உடனடி தகவல்களை நாங்கள் உடனுக்குடன் தருவதற்கு காத்திருக்கின்றோம். புதிய பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள்.
யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய
நான் doctor Ramanathan Archchuna, Chavakachcheri base hospital. இப்போ வரைக்கும் நான் தான் எம்எஸ். எனக்கு வந்து இப்போ பிடி சார் மற்றது police எல்லாருமே வந்திருக்கணும். என்னை அரெஸ்ட் பண்ண போகிறேனாவன்ட்டு சொல்லி கேட்கணும். நான் சொன்னேன் அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு போங்கோ, என்ன சொல்கிறது, நீங்கள் சொல்லி வர மாட்டேன்னு சொல்லி சொன்னால். மற்றது இந்த டைமில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் நான் மட்டும் தான் நிற்கிறேன். அப்போ என்ன இப்போ அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனால் இந்த டைமில் டெத் ஆகினால் வந்து நாளைக்கு எனக்கு கேஸ் போடலாம், நான் தான் காரணம்னு சொல்லி.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.